ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க சப்பாத்தி வந்து எங்களுக்கு சாஃப்டாகவே வரமாட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. டோன்ட் ஒரிங்க. இந்த சின்ன ட்ரிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த சப்பாத்தி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எந்த பிராண்டு மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட K H cutie channel recipe இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கடையில் வாங்கின ஆசீர்வாத் மா மாவு தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்து அரைச்செடுத்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேங்க. இந்த எண்ணெய் தாங்க நம்ம சேர்க்குற ரீஃபைண்ட் ஆயில் வந்து நான் பார்த்தீங்கன்னா மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து இதில் தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரெக்டான அளவுக்கு வந்து நம்ம மாவுக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து பொருட்களை சேர்த்தோம்னா சப்பாத்தி வந்து உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக வருங்க. இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப்புக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியை மடமடன்னு முதலே ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஊற்றுனிங்கன்னா தான் சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா மொதல் அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிசைய பிசைகிறதுக்கு வந்து நல்லா வசதியாக இருக்கும். மாவு வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து எவ்வளோ கையில் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோன்றது தான் முக்கியம். இந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்கல. அழுத்தம் கொடுத்து தேய்ச்ச உடனே நான் வந்து சப்பாத்தி வந்து திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். மாவை வந்து அதுலேருந்து தொய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். பால் சிலர் சொல்லுவாங்க பால் சேர்த்தா சாஃப்டாக, அதெல்லாம் நம்ம தேவையே இல்லைங்க. இந்த மூணு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்து நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைகிறதே போதுங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ நம்ம எண்ணெய் வந்து இதில் சேர்க்குறனால நம்ம எண்ணெய் இல்லாமையே கூட நம்ம அந்த சப்பாத்தி எடுத்துக்கலாம். பசங்களுக்கு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதில் வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டால் தான் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இதில் எண்ணெய் இதுலேயே எண்ணெய் நம்ம சேர்த்துக்கிட்டனால சப்பாத்தி சாஃப்டாக இருக்கிறனால நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும்னு தேவை கிடையாது. இதில் பட்டரோ நெய்யோ அல்லது எண்ணெயோ ஏதாவது ஒன்று வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்து தாங்க பிசையணும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவை வந்து தட்டிட்டு நம்ம வந்து சப்பாத்தி வந்து சுட்டெடுக்கணுங்க. பாருங்கள், மீதி இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி திரட்டியாச்சு. இப்போ தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சப்பாத்தியை வந்து இதில் போட்டு எடுத்துடலாம்.
ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக வருங்க. கிறிஸ்பியாக அப்பளம் மாதிரி உடையிற மாதிரி வரும். அதனால் ஓரளவுக்கு நமக்கு வந்து திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெளியிலலாம் போகும்போது பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் வசதியாக இருக்கும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிட்டிங்கன்னா அப்பளம் மாதிரி நொறுங்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் நீங்கள் எண்ணெய் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சுட்டு எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் பட்டரோ நெய்யோ வந்து இதில் தடவிட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு நாள் ஆனால் கூட அப்படியே சாஃப்டாக அவ்வளோ மிருதுவாக இருக்குங்க. பசங்களுக்கு க நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு வர்றதுக்கு கூட இந்த மாதிரி செய்யும்போது இதை ப்ரிஃபர் பண்ணலாங்க. மதியத்துக்கு வந்து அப்படியே ரப்பர் மாதிரிலாம் ஆகாது. இப்போ இதை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட பாருங்கள், இதை நான் எப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக லேயராக நமக்கு தெரியுதுன்னு பாருங்கள். இது ஒரு சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னியோடையோ ஒரு கொத்தமல்லி சட்னியோடையோ இல்லை ஒரு குருமா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.